அந்த காலத்தில் பெரியவங்கெல்லாம் சொல்லுவாங்க, நான் சின்ன வயசில் இருக்கும்போது சொல்லுவாங்க, நல்லதே நினை, நல்லதே பேசு, நீ எதை நினைக்கிறியோ அது நீ அதான் ஆவ அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் இதை சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்கன்னு பார்த்தா இந்த காலத்துக்கு ரொம்ப தொடர்பாக இருக்குது. இத்தனை வருஷம் கழிச்சு நம்ம யோசிக்கும் போது இன்னைக்கு இருக்கிற லைஃப் சைக்கிளுக்கும் அன்னைக்கு சொன்னது ஏன் கரெக்டாக இருக்குன்றது நமக்கு தெரிய வருது. அதை நம்ம செய்யலாமா வேண்டாமான்னு பற்றி தான் இந்த வீடியோ. ஏன் இப்படி சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க? யாரை கேட்டாலும் ஒரு வயசானவங்களானாலும் சரி, இப்போ என்னைய மாதிரி ஒரு 40 வயசுக்கு மேலே ஆனாலும் சரி, எல்லாருமே ஏன் இதை சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க நீங்க பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு இருக்கிற ட்ரெண்டும் சரி, அன்னைக்கு இருந்த காலகட்டம் சரி, எல்லா இடத்துலையும் ஒரு நெகட்டிவ் வைப்ரேஷன்ஸ் இருக்க தான் தெரிந்தது. பாசிட்டிவ்ன்றது திங்க் பண்றது கொஞ்சம் குறைந்ததாக இருந்தது. அது இன்னைக்கு காலகட்டத்தில் எதை எடுத்தாலுமே நம்மளுக்கு நெகட்டிவான திங்ஸ் தான் வருது. ஃபார் எக்ஸாம்பிள் நான் சொல்லணும்னா, இன்னைக்கு இருக்கிற மெயின் ஸ்ட்ரீமாக இருக்கிற டிவி சேனல்ஸ், எந்த டிவி சேனல்ஸ் வேணால் எடுத்துக்கோங்க, ஒரு சோஷியல் மீடியாஸ் நீங்கள் வந்து facebook எடுத்துலேருந்து, youtube ல எடுத்து, twitter லேருந்து, நீங்கள் எந்த social media பிளாட்ஃபார்ம் வேணால் எடுத்துக்கோங்க, எல்லா இதுலையும் ரசிச்சு ரசிச்சு போடக்கூடிய விஷயங்கள் நெகட்டிவான சில விஷயங்களை எடுத்து போடுறது. ஃபார் எக்ஸாம்பிள், மெயின் ஸ்ட்ரீம் டிவியில் வந்து எதையாவது ஒரு பிரேக்கிங் நியூஸ்ன்றத ஒரு முக்கியமானது இன்னைக்கு கிடைச்சதுன்னா அதை காலையிலும் சாயந்தரம் சில நேரம் அடுத்த நாள் வரைக்கும் கண்டினியூ ஒரே நியூஸை திருப்பி திருப்பி ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு ஒரு தடவை திருப்பி திருப்பி அப்டேட்டுன்ற பேரில் அந்த பிரேக்கிங் நியூஸை போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. நீங்க கேட்கலாம், நியூஸ்ன்ற இந்த காலகட்டத்தில் நமக்கு தேவைன்னு சொல்லலாம், தேவைதான். ஆனால் நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கிறோம்? ஒரு நியூஸை நம்ம உட்காந்து இன்ட்ரெஸ்டாக அந்த நியூஸையும் பார்க்குறோம், அவன் போடுற breaking நியூஸை கண்டினியூவாக உட்காந்து காலையிலேருந்து சாயந்தரம் வேலை எந்த பொழப்பு இல்லாமல் அதையும் உட்காந்து பார்க்குறோம். பார்த்துட்டு இன்னொருத்தவங்ககிட்ட போய் நம்ம உட்காந்து டிஸ்கஷன் பண்ணுறோம், ஃபோன் பண்ணி பேசுகிறோம், social media போஸ்ட்டாக போடுறோம். சில பேர் வந்து வீடியோ கண்டென்ட்டாக அது போட்டுட்டு இருக்கிறாங்க. அவனே ஆல்ரெடி சொல்லிட்டான், சொன்னதே வந்து எந்த social media திருப்பி திருப்பி பண்ணாலும், facebookல நம்ம ஸ்க்ரோலிங் பண்ணி ஏதாவது பார்த்தாலும் அதே கண்டென்ட், நீங்கள் youtube ல போனாலும் அதே கண்டென்ட், twitter ல போனால் அதே டிஸ்கஷன், நீங்க இன்ஸ்டாகிராம்ல போனால் அது ஒரு ரீல்ஸ், இப்படி எல்லா இதுலையும் அதை பத்தியே தான் பண்ணிட்டு இருக்கிறாங்க. எந்த அளவுக்கு மனிதருக்குள்ள பாதிப்பா இருக்குன்றதை நம்ம இதுக்குள்ளேயே புரிஞ்சுக்கலாம். இப்போ அது தேவையா தேவையில்லைன்னு நம்ம யோசிச்சு பார்த்தோம்னா, சில நேரம் நடந்துக்கிட்டு நாட்டில் சில விஷயங்கள் நடக்குது, நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம், அது தப்பே கிடையாது. ஆனா அந்த விஷயத்தை கேட்டுட்டு அதை ஓரமாக வச்சுட்டு நம்ம வேலை என்னன்றவோ அதை பார்க்கணும். அதை விட்டுட்டு அதை உட்காந்துட்டு 4 பேர் 5 பேர் இதில் எல்லார்கிட்டையும் நம்ம டிஸ்கஷன் பண்ணுறதா மகா தப்பு. இது என்ன எண்ணங்களாக இருக்குன்னா, நம்மளுக்குள்ளேயும் அவனோட ஆதிக்கம் செலுத்துறது தான். அந்த நெகட்டிவ் தாட்ஸ் நம்மளுக்குள்ள உள்ள இறங்கி நம்மளும் அதை ரசிக்க தொடங்குறதுனால தான் இது எல்லாருமே சப்போர்ட் பண்ணுறாங்க, இது எல்லாருமே போடுறாங்க, நானும் போடுறேன் நானும் போடுறேன்ற மாதிரி ஒரு ஏ சேனல்லேருந்து ஆரம்பிச்சு இசட் சேனல் வரைக்கும் இருக்கிற டிவி சேனல் அத்தனையும் பண்ணுறாங்க, social media அத்தனையும் பண்ணுறாங்க. இதை ரசிக்க நான் இதில் என்ன சொல்லுவேன்னா கடந்து போயிடுவேன். இது பார்ப்பேன் நியூஸ் அவ்வளோதான். காலைல போட்டாலும் இதே நியூஸ் தான், நைட்டு போட்டாலும் இதே நியூஸ் தான்ன்றது போது அந்த நியூஸ் வரும்போது ஆட்டோமேட்டிக்காக மாற்றிட்டு அடுத்ததில் ஒன்று டிவி ஒரு ஜோக்ஸோ வேற எதுக்காவது நான் போயிடுவேன் தவிர அதை உட்காந்து அவன் சொன்னதே இது காதுல நம்ம ஒழிக்கும் போது நம்மளுக்குள்ள தேவையில்லாத குப்பைகள் உள்ள வாங்கி வாங்கி நம்மளே போட்டுட்டு இருக்கோம். அவன் சொல்ற சில விஷயங்கள் இப்படி யோசிச்சு பாருங்களேன். இதை நீங்க ரசிச்சு பாக்குறீங்க, டிஸ்கஷன் பண்றீங்க. இதே இதை நான் வீட்டுல நல்லா இருக்கேன், ஊர் முழம் நல்லா இருக்கு, தெரு நல்லா இருக்கு, என் தமிழ்நாடே நல்லா இருக்கு, இந்தியாவே நல்லா இருக்கு, உலகமே நல்லா இருக்குன்னா எவனோ ஒருத்தன் டிவி சேனல்ல இதை போட்டா சந்தோஷமா மக்கள்லாம் இருக்கிறாங்கன்னு சொன்னா யாராவது உட்காந்து பார்ப்பாங்களா? பார்க்கவே மாட்டாங்க. இதுல வந்து ஒருத்தன் பாம்பு போட்டு வெடிச்சிருக்கிறான், இவனை கொலை பண்ணிட்டான், இந்த தலைவரை இது பண்ணிட்டாங்க, அது பண்ணிட்டாங்க, இவங்களை அரெஸ்ட் பண்ணிட்டாங்க, இப்படி நெகட்டிவான நிறைய விஷயங்கள் இருக்கு. அது அவன் தப்பு பண்ணியிருக்கான், நடந்திருக்கு. கொலை பண்றது நம்மளுக்கு என்னன்றது நமக்கு தெரியாது. அதை உட்காந்து நம்மளுக்கு இங்க இன்வெஸ்டிகேஷன் நம்மளாம் உட்காந்து நம்ம பண்றது. இப்படி நம்ம இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் நம்ம போடும் போது அதை டிஸ்கஷன் பண்றது, அதை பார்த்துட்டு போங்க. நீ வாழ்க்கையில இந்த மாதிரி நிறைய தப்பு நடக்குது, நம்ம எப்படி கடந்து போகணுன்ற மாத்திரம் எடுத்துக்கிட்டு நம்ம வேலையை நம்ம பார்க்கணும் தவிர அதை இதுக்குன்னு ஒரு போலீஸ் டிபார்ட்மெண்ட் இருக்கு, இதுக்குன்னு இன்வெஸ்டிகேஷன் டிபார்ட்மெண்ட் இருக்கு, இதுக்குன்னு ஒரு புலனாய்வு டிவிஷன்ஸ் எல்லாமே இருக்கு. இந்த தடயங்கள் சேகரிக்கிறதுல இருந்து எல்லா விஷயங்களையும், ஒரு கொலை நடந்தாலும் சரி, ஒரு திருட்டு போனாலும் சரி, எல்லாமே ஓகே. ஆனா அதை வந்து நம்மளுக்குள்ள இறங்கி பண்றது தான் நம்ம தப்புன்றது. இதே இதை யோசிச்சு பாருங்க. வேற ஏதாவது நமக்கு வந்து இதே விஷயங்கள் அவன் சொல்ற வந்து சோகால்டு எல்லா நெகட்டிவ் சொல்ற விஷயங்கள் நம்ம வீட்லேயும் இல்லை நம்ம சார்ந்தவங்களுக்கும் நடந்திருந்தால் நம்ம என்ன பண்ணுவோம்? நம்ம அதை நினைச்சு வருத்த தான் போடுவோம் தவிர, இங்கே இருக்க ரோட்டில் போகிறவன், இங்கே இருக்கிறவனு டெய்லி நம்ம எப்படி இதுக்கு முன்னாடி நடந்த நியூஸ் எல்லாம் உட்காந்து நம்ம எப்படி அடுத்தவங்க டிஸ்கஸ் பண்ணோமோ, என் வீட்டில் இது நடந்திருக்கு, இங்கே வாங்க எனக்கு இதெல்லாம் நடந்திருக்கு, இப்படி போகிறவன் வரவன்ட்டெல்லாம் உட்காந்து நீங்கள் மொதல் செஞ்ச நியூஸையும் இப்போ இருக்கிறத நியூஸ், ஏன்னா இந்த நியூஸ் வந்து பப்ளிக் ஒரு நியூஸ், ஆனால் உங்களுக்கு வலி, ஆனால் அது வந்து இன்னொருத்தனோட வலி உங்களுக்கு நியூஸ், ரைட்டுங்களா? ரெண்டுமே ஒரே தான் நடந்திருக்கு. ஆனால் நம்ம உட்காந்து இதை டிஸ்கஸ் பண்ணுவோமா? பண்ணவே மாட்டோம். நம்ம வீட்டில் நடந்தால் நம்ம அதை டிஸ்கஸ் பண்ணவே மாட்டோம். அது மாதிரி நம்ம யோசிக்கணும். செயல் ஒன்று தான், ஒரே நியூஸ் தான் நடக்குது, நியூஸ்ன்றது ஒன்று நடக்குது. அது நம்ம வீட்டில் நடந்தால் நம்மளுக்கு வருத்தம், அவனுக்கு நடந்தால் நம்ம அதை பார்த்து ரசித்து ரசித்து அதை உட்காந்து டிஸ்கஷன் பண்ணுறோம்ல. இதை தான் பண்ணாதீங்கன்ற. ரசிக்கிறது வந்து ஒரு காலத்தில் நீங்கள் என்னவா ரசிக்கிறீங்களோ அது உங்களுக்கு வந்து சேரும். எண்ணம் போல் வாழ்க்கைன்றது அதுதான். இந்த மாதிரி தேவையில்லாத விஷயத்த ரசித்து ருசித்து அதை வந்து பேசுறதோட இதை பாவம் இனிமேல் இந்த மாதிரி நடக்கக்கூடாதுன்னு ஒரு வருத்தத்தை தெரிஞ்சுட்டு நம்ம இனிமேல் அதை செய்ய, நம்மளுக்கு ஏதாவது இந்த மாதிரி சூழ்நிலை வந்தால் நம்ம எப்படி கடந்து போகணுன்றது ஒரு பாடமாக எடுத்துக்கிட்டு அடுத்த வேலையை பார்க்க போயிடணும். இது ஒரு பெரிய விஷயமாக எடுத்து பூதாரமாக நம்ம உட்கார்ந்து பேசுகிறோம். இதை தான் எல்லாரும் எந்த இடத்துல, ஒரு டீ கடையிலேருந்து ஆரம்பிச்சு ஒரு ஆஃபீஸ் மீட்டிங்லேயும் சரி, எங்கே எல்லா இடத்துலையும் இது ஒரு திங்கட்கிழமை காலைல ஆரம்பிச்சோன்னா சனி ஞாயிறு நடந்த எல்லா விஷயத்தையும் உட்கார்ந்து பேசுகிற வேலையாக நம்ம எல்லாருமே வச்சிருக்கிறோம். முதல்ல இதை கை விட பாருங்க.
அவங்களுக்கு நடந்துச்சுன்னா அது வந்து அவங்களுக்கு தக்காளி சட்னி, நம்மளுக்கு நடந்துச்சுன்னா ரத்தம்ன்ற மாதிரி நம்ம சொல்றது வடிவேல் ஜோக் மாதிரி தான் இருக்கு. அப்போ நம்மளும் இது எல்லா உணர்வுக்கும் ஒரு உணர்வு இருக்கு. அவங்களுக்கு நடந்துச்சுன்னா அந்த ஒரு உணர்வு, நம்மளுக்கு ஒரு உணர்வுன்றது நினைக்காம எல்லாமே ஒரே உணர்வு தான். உணர்வு போல தான் வாழ்க்கையில் எண்ணங்கள் மாறும். அந்த எண்ணங்கள் தான் வடிவமாக வரும். அந்த வடிவம் தான் உங்க செயல் கொண்டு போய் நிப்பாட்டும். அப்ப நம்ம நல்லது நினைக்கும் போது நல்லதே நடக்கும். கெடுதலா நினைச்சோம்னா அந்த கெடுதல் நம்மளை நோக்கி வரும்ன்றதான் உண்மை, நிதர்சனமான உண்மை. இதை தான் பெரியவங்க காலங்காலமாக நல்லதே நினை, நல்லதே பேசு, நல்லதே சொல்ல பாருன்றாங்க. இதை மாதிரி நீங்க செய்ய பாருங்க. அந்த காலத்துலையும் சொன்னது எந்த காலத்துலையும் சொன்னாலும் இன்னைக்கு இருக்கிற சுச்சுவேஷன் இது இருக்கு. நம்ம நம்மளே பார்த்துக்குவோம், நம்ம நல்லதே பேசுவோம், நல்லதே நினைப்போம், அது நம் கை கொடுக்கும்ன்ற நம்பிக்கையில இருங்க. அடுத்தவனை பார்த்து அவன் கீழே விழுந்திருக்கான்னு ரசிக்காம அவனை தூக்கி விட முடியுமான்னு பாருங்க. உங்களால முடியலைன்னா அவன் நல்லபடியா இருக்கட்டும்னு நினைச்சுக்கிட்டு நீங்க வாழ்க்கையில நடந்து போனீங்கன்னா அந்த நல்ல எண்ணமே உங்களை வாழ்க்கையில் உங்களை யாராவது ஒருத்தவங்க நீங்க கீழே விழுந்தும் போது அதே எண்ணத்தோடு யோசிச்சாங்கன்னா நீங்களும் நல்லபடியா எந்திரிச்சு வர்றதுக்கு வாழ்க்கையில துணை நிற்குன்றது யோசிங்க. நிச்சயமாக நான் சொன்ன ஏதாவது ஒரு கருத்து உங்களுக்கு வாழ்க்கையில ஏதோ ஒரு பாயிண்ட்ல நிச்சயமாக யூஸ்ஃபுல்லாக இருக்கணும்னு எனக்கு ஒரு நம்பிக்கை. உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணீங்கன்னா ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கும். Thank you friends.